Hello friends, welcome to Karthika samayal Vlogs and Recipes. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க ஆளுன்ற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போகிற எல்லா வீடியோஸுமே உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ ஃப்ரீ டைமில் செக் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி எங்கள் அம்மாவோட மாடுலர் kitchen Tour தாங்க நான் காமிக்க போகிறேன். ஸோ நாங்கள் எப்படி மாடுலர் கிச்சன் பிளான் பண்ணியிருக்கோம் ஒரு சின்ன ஐடியா உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். ஸோ இது வந்து கரெக்டாக டென் இன்ட்டு டென் size தாங்க இந்த மாடுலர் கிச்சன். ஸோ இந்த ஸ்பேஸில் நாங்கள் எப்படி டிசைன் பண்ணியிருக்கோன்னு ஒரு ஐடியா காமிக்கிறேன். ஸோ உங்களுக்குமே வீடு கட்ட போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நாங்கள் என்ன குட்டி குட்டி மிஸ்டேக் பண்ணணும்னு உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ நாங்கள் வந்து எல் ஷேப்பில் தாங்க கவுண்டர் டாப் வச்சுருந்தோம். நல்லா ஒரு பெரிய விண்டோவையும் வச்சுட்டோம். நல்லா பெரிய த்ரீ சைஸ் விண்டோவையும் வச்சுட்டோம். ஸோ நல்லா வெளிச்சம் காத்தோட்டம் கிடைக்குங்க. இந்த மாதிரி கார்னரில் வந்து சிங்க்ஸ் ஆரம்பித்து அப்படியே வந்து எல் ஷேப்பில் அந்த பக்கம் முடியுதுங்க. என்ன மிஸ்டேக் பண்ணிட்டோம், சிங்க்கு பக்கத்தில் ஒரு ஜன்னல் வச்சுருந்தா இன்னுமே நமக்கு வெளிச்சம் காத்தோட்டம் இருக்குங்க. அதை நாங்கள் பண்ணியிருந்தோம், ஆனால் வந்து அதை மிஸ் பண்ணிட்டாங்க. ஸோ சிங்க் பக்கத்துலையுமே எப்பவுமே ஒரு ஜன்னல் வைங்க, நல்லா வெளிச்சம் காத்தோட்டம் கிடைக்குங்க. ஸோ இந்த மாதிரி எல் ஷேப்பில் முடியுதுங்க. அதே மாதிரி ஸ்டவ் பக்கத்துலேயுமே நாங்கள் வந்துட்டு இந்த மாதிரி நிறைய ஷெல்ஃப் வைக்கலைங்க, கார்னரில் மட்டும் வச்சுட்டோம். அப்போ தான் வந்து ஸ்பேஸ் வந்து நமக்கு வந்துட்டு நல்லா கிடைக்குன்னு வச்சுட்டோம். ஸோ இது வந்து நாங்கள் பொங்கல் அப்போ க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தோங்க. ஃபுல்லாகவே வெளியே கொண்டு போய்ட்டு நல்லா டீப்பாக க்ளீன் பண்ணியிருந்தோங்க நியூ இயருக்கு. ஸோ அதனால தாங்க உடனே உங்களுக்கு ஷேர் பண்ணேன். ஸோ நல்லாவே எல்லாமே ஃபுல்லாக வெளியே எடுத்து க்ளீன் பண்ணிட்டாங்க. எப்போவுமே நீங்கள் சிக்ஸ் மந்த்ஸ் வந்து நல்லா ஃபுல்லாக டீப் க்ளீன் பண்ணிடுங்க. அப்போ தான் வந்து நல்லா மெயின்டைன் ஆகுங்க இந்த கபோர்ட்ஸ் எல்லாமே. ஸோ எல்லாமே நல்லா தொடச்சி இப்போ க்ளீனாக இருக்குங்க. இதில் உள்ளே வந்து நான் திருப்பி ஒரு நாள் உங்களுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். இப்போ அவுட்டர் மட்டும் உங்களுக்கு காமிக்கிறேங்க. ஸோ கார்னரில் வந்து சிங்க் இருக்குது, பக்கத்தில் ஸ்டவ் இருக்குது, இந்த பக்கம் எல் ஷேப்பில் முடியுதுங்க. பெரிய விண்டோ இருக்குது. அதே மாதிரி சிம்னி வச்சுருக்கோங்க. பக்கத்தில் கார்னரில் மட்டும் ஒரே ஒரு கபோர்ட் இருக்குங்க. இந்த சிங்க்குமே நாங்கள் கிரானைட்லேயே வச்சிட்டோமா, அதுவுமே மெயின்டெனன்ஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. சில்வர் விட்டு நீங்கள் கிரானைட்லேயே வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ மேலே ஒரு லைட் கொடுத்துருக்கோம். இங்கே பியூரிஃபையர் இருக்குது. பியூரிஃபையருக்கு முதலுமே கனெக்ஷன் கொடுத்துருங்க. அதே மாதிரி சிம்னிக்குமே சுவிட்ச் கொடுத்துருங்க. அப்போ உங்களுக்கு பின்னாடியுமே வைக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி கார்னரில் ஒரே ஒரு ஷெல்ஃப் மட்டும் கொடுத்துருக்கோம். பக்கத்தில் இந்த பக்கம் அந்த பக்கம் வச்சா ரொம்ப வந்து டம்ப் பண்ணுற மாதிரி இருக்கும். கார்னரில் மட்டும் ஒரு கபோர்ட் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி கீழே ஃபுல்லாக கபோர்ட்ஸ் கொடுத்துருக்கோங்க. இந்த பக்கம் வந்து ஒரு ஸ்டாண்ட் வச்சிட்டோம். அதுக்கு மேலே ஒரே ஒரு இங்கேயும் ஒரு டூ ஷெல்ஃப் கபோர்ட் கொடுத்துருக்கோம். சைடில் வந்து எதாவது வைக்கிறக்காக கார்னர் ஷெல்ஃப் கொடுத்துருக்கோங்க. ஸோ இந்த மாதிரி தாங்க நாங்கள் டிசைன் பண்ணியிருக்கோம். இது எல்லாமே வந்து ப்ளேவுட்டில் தாங்க பண்ணோம். கொஞ்சம் காஸ்ட்லியாக தாங்க இருந்தது. ஆனால் வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்கு நல்லா இருக்குங்க. பிவிசி வந்து நமக்கு வந்து சீக்கிரமே இந்த மாதிரி கரையான் தொல்லை அப்படி இப்படி வரும்னு சொல்கிறாங்க. பட் ப்ளேவுட்டுமே கொஞ்சம் நல்லா இருக்குங்க. அதையுமே நீங்கள் மெயின்டைன் பண்ணிகிட்டே இருக்கணுங்க. நல்லா லைசால் டெட்டால் வச்சு நல்லா நீங்கள் வந்து வெளியே இருக்க தொடச்சிட்டே இருக்கணும். அப்போ வந்து இந்த கொஞ்சமாக வினிகர் சேர்த்து நீங்கள் அப்பப்போ க்ளீன் பண்ணிங்கன்னா உள்ளே பூச்சி தொல்லைங்க அந்த மாதிரி எதுவுமே வராதுங்க. ஒரு டெய்லியுமே ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து நல்லா ஓப்பன் பண்ணி வச்சுருங்க. ஸோ நமக்கு வந்து உள்ளேயுமே காத்தோட்டம் போகிற மாதிரி இருக்கும். ஆனால் இந்த கலர் வந்து கொஞ்சம் அடிக்கடி அழுக்கப்படுற மாதிரி இருக்குங்க. நீங்கள் பண்ணிங்கன்னா வந்து கொஞ்சம் டார்க் கலராக சூஸ் பண்ணிக்கோங்க. அது தாங்க மைனஸ் பாயிண்ட். மற்ற எல்லாமே நல்லா இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி தான் நாங்கள் வந்து எங்களோட மாடுலர் கிச்சன் பிளான் பண்ணியிருந்தோம். டென் இன்ட்டு டென் சைஸில் வந்து கரெக்டாக எல் ஷேப்பில் கவுண்டர் டாப் வச்சு பிளான் பண்ணியிருந்தோம். நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி உங்கள் கிச்சனுக்கு ஏற்ற மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க.
ஸோ கீழே இருக்க கபோர்ட்ஸ் எல்லாமே நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு எப்படி எப்படி இருக்குன்னு ஷேர் பண்ணுறேன். இந்த இது ப்ளேவுட் வந்து நீங்கள் மெயின்டைன் பண்ணிகிட்டே இருக்கணுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும் உங்களுக்கு வந்து. இங்கே நல்லா பெரிய விண்டோவை கொடுத்துட்டோங்க. ஸோ நல்லாவே காற்றோட்டமும் நமக்கு நல்லா கிடைக்குதுங்க. மேலே வந்து லாஃப்ட்டுமே நிறையா கொடுத்துட்டோங்க. ஸோ தேவையில்லாத திங்ஸு, பெரிய பெரிய பாத்திரங்கள் எல்லாமே மேலே லாஃப்ட்டில் வைக்கிறதுக்கு அதுவுமே பெரிய லாஃப்ட்டாக கொடுத்துட்டோங்க. ஸோ கிச்சன் ஃபுல்லாமே இந்த off white plus pink theme தாங்க இருக்குது. இந்த ஷெல்ஃப்மே பாருங்கள், ரெண்டு கபோர்டு இருக்குது. இந்த ரெண்டு சைடு வந்து கார்னர் ஷெல்ஃப் மாதிரி கொடுத்தாச்சுங்க. இதுவுமே நிறையா திங்ஸ் நம்ம வச்சுக்கலாம். அந்த கார்னரில் சுவிட்ச் போர்டு கொடுத்துருக்கோங்க மிக்ஸி கிரைண்டருக்காக. இந்த நாலு ஸ்டாண்ட் வந்து நாங்களே வாங்கி ஃபிக்ஸ் பண்ணுவோங்க பாத்திரம்லாம் வச்சுக்கிறதுக்காக. இது கொஞ்சம் ஓப்பனாகவே இருக்கட்டும்னு விட்டாச்சுங்க. ஸோ இந்த மாடுலர் கிச்சன் ஐடியா வந்து எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் வந்து மாடுலர் கிச்சன் பண்ண போகிறீங்கன்னா ப்ளேவுட்லேயே பண்ணுங்கள். உங்கள் பட்ஜெட்க்கு ஏற்ற மாதிரி பண்ணிக்கோங்க. ப்ளேவுட்னா கொஞ்சம் நல்லா இருக்குங்க. மற்ற இடத்துல பிவிசி பண்ணிட்டு கிச்சன் மட்டும் ப்ளேவுட்டில் பண்ணுங்க. கொஞ்சம் ரொம்ப நாளைக்கு நமக்கு வாரண்டி கொடுப்பாங்க. இன்னொன்று நமக்கு மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. அடுத்து உள்ளே உங்களுக்கு வந்து ஷெல்ஃப் எப்படி அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க அடுத்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.